நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மாவுடைய ரசிகர்களுக்கு வந்து சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அணியில் வந்து ஒரு நாள் போட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோஹித் இல்லாத இந்திய அணியை வந்து கண்டிப்பாக கனவுல கூட நினச்சி கூட பார்க்க முடியாது. கடைசியாக ஒரு நாள் போட்டியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் ரோஹித் வந்து ரொம்ப மோசமான ஃபார்மில் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித்துடைய பேட்டிங் ஆவரேஜ் வந்து ஐம்பது ப்ளஸ் தான் வந்திருக்கு. இப்போ வரைக்குமே வந்து அந்த பேட்டிங் ஆவரேஜ் வந்து தொடர்ந்து வந்து கடைபிடிச்சிக்கிட்டு வராரு. India வுக்கும் New Zealand க்கும் இடையான நாலாவது ஒரு நாள் போட்டியில் வந்து விராட் கோலி இல்லாத காரணத்தினால Rohit Sharma தான் தலைமையேற்று நடத்த போறாரு. ரோஹித் தலைமையில் இந்திய அணி வந்து களமிறங்குறாங்க. இது வந்து ரோஹித்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து ரோஹித்துக்கு வந்து இரநூறாவது ஒரு நாள் போட்டி. Rohit Sharma இரநூறாவது ஒரு நாள் போட்டியில் வந்து களமிறங்குறாரு. அதுலேயும் வந்து கேப்டனாக களமிறங்குறாரு. இந்த விஷயம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித்தோட ரசிகர்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தியிருக்கு. இந்திய அளவில் பார்க்கும்போது இரநூறாவது ஒரு நாள் போட்டியை விளையாட போகிற பதினான்காவது வீரர் வந்து Rohit Sharma. ஓவராலாக பார்க்க பார்க்கும்போது வந்து எழுபத்தி ஒன்பது வீரர்கள் வந்து இதற்கு முன்னாடி வந்து இரநூறு ஒரு நாள் போட்டியில் வந்து விளையாண்டுருக்காங்க. சமகாலத்தில் விளையாடக்கூடிய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது விராட் கோலி வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஒரு நாள் போட்டியில் விளையாண்டுருக்காரு. எம் எஸ் தோனி வந்து முந்நூற்றி முப்பத்தி நாலு ஒரு நாள் போட்டியில் விளையாண்டுருக்காரு. ரோஹித் வந்து இரநூறாவது ஒரு நாள் போட்டியில் வந்து விளையாட போறாரு. இந்த விஷயம் வந்து ரோஹித்தோட ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித்தோட இரநூறாவது ஒரு நாள் போட்டியில் வந்து அவர் மிகப்பெரிய ஏதாச்சும் சாதனை பண்ணணும் அப்படின்னு ரோஹித்தோட ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. Rohit Sharma என்ன சாதனை பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.